அலம்பாத ஏனத்திலே உப்பில்லாத கஞ்சி விட்டு குடி, அவன் கையகால ஒடி, அவன் தலையில ஓடி இடி. தேவர்கள் படுகிற துன்பத்துக்கு எல்லை கிடையாது. ராட்சச மூட்டை பூச்சி நெல்லிக்காய் பிரமாணம் வந்து கீவில கடிக்கும். அதற்கு மேலே நெல்லிக்காய் அளவு கொசு வந்து கடிக்கும். நாங்களெல்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், எங்களை ஒத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆளுகின்றவன் சூரவன். அவர்கள் தேவர்களாலே துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. நம்ம வீட்டிலே கொசு கடித்தா இடம் மாறி படுக்கலாம். சிறைச்சாலையிலே கையிலையும் காலிலும் விலங்கு இடம் மாறி படுக்க முடியும். இந்திர பகவானுக்கு ஒரே மகன் ஜெயந்தன் சிறையிலிருந்து வேதனைப்படுகிறார். அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள மாட்டாத இந்திராதி தேவர்கள் சத்தியலோகத்திலே பிரம்மாவிடத்திலே முறையிட்டார். பிரம்மதேவர் சொல்றார், நம் துன்பத்திற்கு காரணம் நம்முடைய வினையே தவிர இறைவன் அன்று. துன்பம் வர்ற போது தெய்வத்தை நொந்து கொள்ளக்கூடாது. சாமிக்கு வேண்டுதல் வேண்டாமை கிடையாது. ஆனால் சிலர் ஏழையாய் இருக்கிறார்கள், சிலர் பேர் கோடீஸ்வரனார்கள். இதற்கு காரணம் ஆண்டவனுடைய பட்சபாதம். ஒரு பள்ளி முதல்வர் மாணவர்களுக்கு ஒன்று போலவா மதிப்பெண் தருகிறார்? நன்றாக எழுதியவனுக்கு மதிப்பெண் அதிகம் தருவார், நன்றாக எழுதாதவனுக்கு குறைவாக தருவார். அந்த பள்ளி முதல்வருடைய பட்சபாதம். கேள்வித்தாளில் இருக்குது, சென்னையிலே ஓடுகிற நதி எதுன்னு கூவம்னு எழுதாம அவன் பண்ண பாவம் காவேரின்னு எழுதணும். சென்னையில காவேரியா ஓடுகிறது. பிழையாக எழுதினவனுக்கு மார்க் இல்ல, ரிமார்க். நாம் செய்த பாவத்தினாலே இந்த துன்பம் நமக்கு நேர்ந்தது. சிவனந்தை செய்த தட்ச யஜ்ஞத்திலே கலந்து கொண்ட பாவம். இவரலும் இகலும் இன்றி எவர்க்கு ஓர் பெற்றித்தாகி அவரவர் வினைகள் நாடி அதன் படும் பயனை நல்கும் சிவனையாம் வெறுத்தல் குற்றம். சில பேர் துன்பம் நேர்ந்த பொழுது, ஆண்டவனே நான் பழனிக்கு வருகிறேனே, திருத்தணியில வந்து வழிபட்டேனே, எனக்கு இந்த துன்பத்தை நீர் கொடுத்தீரே. ஆண்டவன் ஏன் துன்பத்தை கொடுக்கின்றான்? துன்பத்துக்கு காரணம் நாம் செய்த வினை. மாம்பழம் அதிகம் உண்டவனுக்கு வயிற்று வலி வரும், விளக்கெண்ணெய் குடித்தவனுக்கு வயிற்று போக்கு வரும். ஆகையினாலே நாம் செய்த வினையை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆண்டவன் நடுநிலை தவறாதவர்.
எல்லாரும் போய் வைகுண்டவாசனிட்டு முறையிடலாம் என்று வைகுண்டத்துக்கு போனார்கள். அங்கே எம்பெருமான் அரவணையிலே வீற்றிருக்கின்றான். ஆண்டவனே, சூரபன்மனுடைய ஆட்சி கொடுமை தாங்க முடியவில்லை என்று முறையிட்டார். தேவர்களே, உமாதேவியார் இமாச்சலத்திலே தவஞ்செய்கின்றார்கள். சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக சனகாதி முனிவர்களுக்கு சிவயோகத்தை உணர்த்துகின்றார். பார்வதி திருமணமான குமார சம்பவம் நிகழும், சூர சம்ஹாரம் நேரும். மற்றவர்கள் பானம் போட்டா ஒன்று இரண்டாகும், என் மகன் மன்மதன் பானம் போட்டா ரெண்டு ஒன்னாகும். கரும்பு வில்லு. அந்த மன்மதன் பானம் போட்டா ரெண்டு ஒன்னாகும், காலேஜிலேயோ கடற்கரையிலேயோ. அவன்தான் பெரிய வில்லாளி, அவனை அனுப்புங்கள் என்று நாராயணர் சொன்னார். பிரம்மதேவர் மன்மதனை அனுப்பி, தம்பி, சிவபெருமானுக்கு பஞ்ச பானங்களை இட்டு பார்வதியை மணக்குமாறு ஆசையை உண்டாக்கு. அவன் நடுங்கி போனான். சூறாவளி காற்றை இலவம் பஞ்சு எதிர்க்குமா? நான் எல்லாரையும் மயக்குவேன், பரமேஸ்வரனை மயக்க முடியாது என்று வருந்தினான். நீ போகிறாயா, சாபம் கொடுக்கட்டுமான். நின்றாலும் பிழை, சென்றாலும் பிழை. நடுங்கி ஒடுங்கி பஞ்ச பானத்தோடு மன்மதன் கைலாய மலையை அணுகினான். ஆண்டவன் மேல அஞ்சு பானங்களை போட்டான். சுவாமி நெற்றிக்கண்ணை திறந்தார், சாம்பராகிவிட்டார். இதை அருணகிரியார் சொன்னார். திரிபுரமும் அதனுடலும் நீரு கண்டவன், திரிபுரமும் அதனுடலும் நீரு கண்ட தருண மழ விட்ட நடரா ஜனங்கணும் திகழருணகிரி சொருபநாதி அந்த மங்கரியாதே. சிவய நம நம சிவய காரணம் சுரந்த முதமதை அருளியமையாளும் எந்தைதன் திகழுருவின் மகிழ் எனது தாய் பயந்திடு முருகோனே. திரிபுரமும் அதனுடலும் நீரு கண்டவன். எம்பெருமான் பார்த்தார், மன்மதன் சாம்பராகி.
ஆனா அருகிலே உள்ள ரதிக்கு அந்த நெருப்பு ஐசாயிருந்து மன்மதனை தகித்தது, ரதிக்கு அருள் புரிந்து. எது போலே பூனை தன் குழந்தைகளை தூக்கும், அந்த பல்லு மெத்துணு. அதே பல்லு எலிய பிடிக்கிற போது கடினமாயிரு. ஆண்டவனுடைய அந்த நெற்றிக்கண் அனல் ரதிக்கு அருள் புரிந்து அவ கதறி அழுதாள். கணவனார் இறந்து போனா அந்த உடம்பை தொட்டு பெண்கள் அழுவார்கள். இங்கே பாடியே இல்லை, பாடி அழ. செம்பதுமை திருக்குமரா தமியேனுக்கு ஆருயிரே திருமால் மைந்தாம் சம்பரனுக்கு ஒரு பகைவாம் கண்ணல் வரி சிலை பிடித்த தடக்கை வீரா அம்பவள திருமேனி அம்பவள திருமேனி அனல் கண்ணால் வெந்துடர அழிவுற்றாயே. வெந்தி உடல அழிவுற்றாயே. உம்பார்கள் தம் விழியெல்லாம் உறங்கிற்றோ அயனாரும் உவப்புற்றாரோ. தம்பி போனா தமையனுக்கு மகிழ்ச்சி பங்கு பிரியாது. உங்க அண்ணா மகிழ்ந்திருப்பார். கச்சியப்பர் வாக்கு தேனா தித்தி, அழகான தமிழ். போவென்று உனை விடுத்த தேவரெல்லாம் பொடியாகி போன உன்னை வாவென்று கடிதி எழுப்ப மாட்டாரோ. போ போன்னு உன்னை பிடித்து தள்ளினார்களே, இப்போ ஒத்தரும் வரவில்லை. போவென்று உனை விடுத்த தேவரெல்லாம் பொடியாகி போன உன்னை வாவென்று கடிது எழுப்ப மாட்டாரோ. நின் தாதை வலியன் என்பர் ஓவென்று நான் இங்கே அழுதிடவும் வந்தில நாள் உறங்கினானோ. உங்க அப்பா நாராயணன் எங்கே தூங்குறாரோ? வேவென்று நின் சீரத்தில் விதித்திருந்தால் அவரை எல்லாம் வெறுக்கலாமோ.
அவளுக்கே நேரம் ஆக ஆக அறிவிலே தெளிவு வருகிறது. யாரை நோவது? உன் விதியைத்தானே நோகணும். கதறி பதறி அழுதாள். வானொலி வந்த ரதி பார்வதி கல்யாணத்திலே மன்மதன் உய்வு பெறுவான், பிழைத்து உனக்கு அன்பு செய்வான். மன்மதன் சாம்பலாகப் போனான். தேவர்களெல்லாம் கைலாய மலையிலே சென்று தேவதேவா மகாதேவா கைலாசநாதா என்று முறையிட்டார். ஆண்டவன் எல்லாரும் அழைத்து என்ன செய்யணும்? சுவாமி, பார்வதியை திருமணம் செய்து குமார சம்பவம் நிகழ அருள் புரிவர். எம்பெருமான்.